யாராவது உங்களை நிராகரிக்கும் போது மனசு கஷ்டமா இருக்கும் இல்லையா? அந்த கஷ்டத்துலேருந்து மீண்டு வர்றதுக்கான சில வழிகள். ஃபஸ்ட்டு, உணர்ச்சி வசப்பட்டு பதிலளிக்காதீங்க. நிராகரிப்பு மனசுக்கு வலி தரும். ஆனால் அதை அவங்க கிட்ட காட்டிக்காம அமைதியாக இருங்க. ரெண்டாவது, அவங்களோட புறக்கணிப்பை புறக்கணிங்க. உங்கள் மதிப்பை மற்றவங்க தீர்மானிக்க கூடாதுங்க. உங்களை ஒதுக்குனவங்களை நீங்கள் அமைதியாக ஒதுக்கிடுங்க. அமைதியாக ஒதுக்கிட்டு உங்கள் வேலையில் நீங்கள் கவனம் செலுத்துங்க. 3, கவனத்துக்காக கெஞ்சாதீங்க. உங்களை கவனிக்காதவங்களை நீங்கள் துரத்திட்டு போகக்கூடாதுங்க. அவங்களுக்கு நீங்கள் தேவையில்லைன்னு நினச்சா நீங்களும் அதை ஏற்றுக்கோங்க. நாலாவது, உங்களை நீங்களே உருவாக்கிக்கோங்க. நிராகரிப்பு உங்களுடைய மதிப்பை குறைக்கிறது கிடையாது. அது உங்கள் வளர்ச்சிக்கான ஒரு வாய்ப்பு. உங்களுடைய பலவீனங்களை சரி பண்ணி நீங்கள் யாருன்னு உங்களுக்கு நீங்களே நிரூபிங்க. அஞ்சாவது, கனிவாக இருங்க. ஆனால் உணர்ச்சி வசப்பட வேண்டாம். உங்களை நிராகரிச்சவங்க கிட்ட கனிவாக நடந்துக்கோங்க. ஆனால் உணர்ச்சி வசப்பட்டு அவங்க கிட்ட பேசாதீங்க. ஆறாவது, அவங்கள அன்போடு விட்டுருங்க. ஒருத்தங்க கூடவே இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாதுங்க. அவங்க நல்லா இருக்கணும்னு மனசுக்குள்ளே வாழ்த்திட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக முன்னேறி போங்க. ஏழாவது, வெளியே போய் சந்தோஷமாக இருங்க. மனசு சோர்வடைஞ்சால் கூட வெளியே போய் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சு சந்தோஷமாக இருங்க. நண்பர்களோட பேசுங்க, நல்லா சாப்பிடுங்க. உங்களுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும் அப்படி பண்ணீங்கன்னா. நிராகரிப்பு அப்படிங்கிறது உங்களோட முடிவு கிடையாது. ஆனால் அதுக்கு எப்படி நீங்கள் ரியாக்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஓகேவா? இதெல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள்.